வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு சுருளி வேலப்பர் திருக்கோயில் எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி அதனுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி உங்களோட பேச போகிறோம். தொடர்ச்சியாக அந்த கிறிஸ்டி உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். தொடர்ச்சியாக அந்த காணொலியை பாருங்கள். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, சிவனின் திருமணத்தின் போது தான் அனைவரும் வந்து இமய மலைக்கு வந்து சென்று விட வடக்கு உயர்ந்து தெற்கு தாழ்ந்து இதனால் வந்து உலக சமநிலையை வந்து இழக்க சிவன் வந்து தென்பொதிகை எனும் இந்த மலைக்கு வந்து அகதியரை வந்து அனுப்பி உலக வந்து சமப்படுத்தினதாகவும், பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்குள்ள குகையில வந்து அகத்தியருக்கு வந்து மனக்கோலத்துல சிவன் காட்சி அளித்தாராம். இதனால் தான் வந்து இந்த குகை வந்து கைலாச குகை எனப்படுகிறதாம். அதாவது குகை சிறப்பு வந்து இங்கு வந்து விபூதிக்கு வந்து சர்ப்ப குகை, பட்டையா குகை, கிருஷ்ணன் குகை, கன்னிமார் குகை என பல குகைகள் வந்து தனித்தனியே தீர்த்தங்களுடனும் இருக்கிறதாம். விபூதி குகையில உள்ள வந்து ஈர மணல் காய்ந்த பின் தான் விபூதியாக மாறுவது. இந்த இருக்கக்கூடிய மரம் ஒன்று தொடர்ந்து வந்து நீரில் விழுந்ததுல வந்து பாறையாக காட்சி அளிக்கிறதா. நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த நீர்ல கிடக்கும் இலைகள் தலைகள் பாறை போல மாறுவது, பாறை மீது நீர் விழுவதால் வந்து ஏற்படும் பாசம் வழுக்குத்தன்மையின்றி இருப்பது வியப்புக்குரியதாகவும் இருக்கிறதாம். அதாவது ஓம்கார வடிவில உள்ள இந்த மலையில தான் கன்னிமார்கள் நடனம் ஆடிய ரேகைகளுடன் வந்து பாறைகள் வந்து இருக்கிறதாம். இதுல வந்து தவம் செய்திட வந்து பாவங்கள் விலக்கி வந்து முக்தி கிடைக்கும் என்பதும் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா குன்று தோராடல் கோயில் வந்து திருமுருகாற்று படையில வந்து மலைகள் அனைத்தும் முருகனுக்கே சொந்தம் என குறிப்பிடப்படும் நக்கீரர் அப்படின்ற மலை கோயில்கள்ல குன்று தோராடல் என்கிறார்களாம். இந்த தலம் வந்து குன்று தோராடல் என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். சுருளி வேலப்பர் மலையில இயற்கையாக தோன்றிய குடைவரை சந்நிதியில காட்சி தருகிறாராம். அருகில வந்து விநாயகர், மகாலிங்கம், சந்தன கிருஷ்ணர், வீரபாகு, அது மட்டும் இல்லாமல் ராமபிரான், லக்ஷ்மணன் இருக்கிறாங்களாம். இந்த மலைப்பகுதியில தான் சித்தர்கள் வாழ்வதாகவும் சொல்கிறார்கள். குகைக்குள்ள வந்து சிவ தரிசனம் இங்குள்ள ஒரு குகையில தான் கைலாதநாதர் வந்து லிங்கம், அதாவது சந்நிதியின் குகையின் மேலுள்ள குன்றில தான் முருகன் சந்நிதியும் இருக்கிறதாம். இந்த குகையில தான் பாத்தீங்கன்னா கைலாச புடவோ கைலாச குகை என்கிறார்கள். அடுத்தது இந்த குகைக்குள்ள ஒவ்வொருவராக வந்து ஊர்ந்து சென்று வழிபட முடியுமாம். குகையின் உள்பகுதியில இருவர் மட்டும் அமர்ந்து பூஜை செய்யலாமாம். குகைக்குள்ளே இருந்து தீர்த்தம் வந்து கொண்டிருக்கிறது. குகைக்குள்ள சென்று வருவதை வந்து யோகாசன பயிற்சி செய்வது போலாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. கோயில் வளாகத்துல விபூதி பாறை இருக்கிறதாம். தீர்த்தம் பட்டு இந்த பாறையில வந்து துகள்கள் வெண்ணிறத்துல வந்து இருக்கிறதாம். இந்த துக துகள்களையே வந்து பிரசாதமாக கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்னதை பற்றி பார்த்திருந்தோம்? அருள்மிகு சுருளி வேலப்பர் திருக்கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.